உலகில் அதிவேகமாக ஓடக்கூடிய நாய் இனங்களில் ஒன்பதாவது இடத்தில் மணிக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய்கள் உள்ளன. இதே வரிசையில் எட்டாவது இடத்தில் டாபர்மன் பிஞ்சர் ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடியதாகவும், ஏழாவது இடத்தில் இருக்கக்கூடிய விப்பெட் இன நாய்கள் ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடியதாகவும் உள்ளன. இந்த வரிசையில் ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடிய Borzoi இன நாய்கள் ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடியதாகவும், ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய டால்மேஷன் அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடியதாகவும், நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய விஸ்லா இன நாய்கள் அறுபத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடியதாகவும், மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய AfghanHound இன நாய்கள் அறுபத்தைந்து கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடியதாகவும் உள்ளன. மணிக்கு அறுபத்தெட்டு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடிய Saluki இன நாய்கள் இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் உள்ளன. அதே போல மணிக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடக்கூடிய Greyhound இன நாய்கள் தான் இந்த வரிசையில் முதலிடத்தில் உள்ளன. உலகின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெறும் நாய்களுக்கான ஓட்டப்பந்தயங்களில் இந்த இன நாய்களே அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.